இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு. அம்பேத்கர் மாவ் என்னுமிடத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினான்கு அன்று ராம்ஜி சக்பால் பீமாபாய் ஆகியோரின் பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். ராம்ஜி சக்பால் இராணுவ பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவர் சுபேதார் மேஜர் என்ற தகுதி பெற்றவர். அந்த நாட்களில் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி வழங்கப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்தது. மேலும் அவர்கள் இந்த நோக்கத்திற்காக சிறப்பு பள்ளிகளை நடத்தினார்கள். இது பீமாராவிற்கு நல்ல கல்வியை உறுதி செய்தது. ஓய்வு பெற்ற பிறகு பீமாராவின் தந்தை மகாராஷ்டிராவில் உள்ள சத்தாராவில் குடியேறினார். பீமாராவ் அங்குள்ள ஒரு பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அவர் மிகவும் அறிவாளியாகவும் படிப்பில் சிறந்தவராகவும் விளங்கினார். மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பீமாராவ் ராம்ஜி அவர்கள் சத்தாராவில் உள்ள ஒரு பள்ளியில் தனது கல்வியை தொடர்ந்தார். இளம் வயதில் தனி மண்பானையில் தண்ணீர் குடிப்பது, குதிரை வண்டியில் போகும்போது தாழ்த்தப்பட்ட பிரிவினர் என்றதும் இறக்கிவிடப்பட்டது, பள்ளியில் படிக்கும்போது ஒதுக்கிவிடப்பட்டது என பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தார். அனைத்து தாழ்ந்த ஜாதியினரும் பள்ளியில் வகுப்பில் ஒரு மூலையில் உட்கார்ந்துதான் படிக்க வேண்டும். சில மாணவர்கள் தாழ்ந்த ஜாதியினரை பார்த்து அங்கே பார் இவர்களை என்று கிண்டலும் கேலியும் செய்வதுமாக இருப்பார்கள். ஆசிரியர்கள் அவர்களுடைய குறிப்பேடுகளை தொடமாட்டார்கள். தாழ்ந்த ஜாதியினர் ஆசிரியரிடம் தயவு செய்து என் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்க முடியுமா ஐயா என்று கேட்பார்கள். இல்லை இல்லை, இப்போது என்னால் முடியாது என்று கண்டிப்புடன் சொல்லிவிடுவார்கள். உயர்ஜாதி மாணவர்கள் யாரும் அவருடன் பேசவோ படிக்கவோ விளையாடவோ மாட்டார்கள். பீமாராவ் மற்ற மாணவர்களை பார்த்து நான் உங்களுடன் விளையாடலாமா என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவர்கள் உடனே இங்கிருந்து போய்விடு, நாங்கள் யாரும் உன்னுடன் விளையாட விரும்பவில்லை என்பார்கள். மனதில் கவலையுடன் திரும்பி விடுவார். உயர்ஜாதி மாணவர்கள் பயன்படுத்திய பாத்திரத்தில் இருந்து தண்ணீர் குடிக்க அவருக்கு அனுமதி கிடையாது. ஏய், நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இந்த பாத்திரத்தில் தண்ணீர் குடிக்கக்கூடாது என்றான். பல சிரமங்கள் இருந்த போதிலும் பீமாராவ் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. அவரது கடின உழைப்பு, உறுதிப்பாடு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் தரத்தால் அவர் தனது கல்வியை ஆதரிக்க பல உதவித்தொகைகளை பெற்றார். அவரது பள்ளி பதிவுகளில் அம்பேத்கர் என்ற குடும்ப பெயரை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவருக்கு பதினைந்து வயதில் ஒன்பது வயதுடைய சிறுமி ராமாபாயை திருமணம் செய்தார். பீமாராவ் முதலில் தனது படிப்பை தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பம்பாய் கல்வி பல்கலைக்கழகத்தில் தனது மெட்ரிகுலேஷன் தேர்வில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றார். மேல் படிப்பிற்காக எல்பிஸ்டோன் கல்லூரியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் பம்பாய் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றார். அது மட்டுமல்லாமல் பரோடாவில் வேலையும் பெற்றார். ஒரு பொது விழாவின் போது தாதா கெலுஸ்கர் அவருக்கு புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை பரிசாக அளித்தார். அவர் அம்பேத்கரை பார்த்து, இது என்னுடைய சிறிய பரிசு என்றார். உடனே அம்பேத்கர், இது என்ன பரிசு சார் என்றார். இது புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லும் ஒரு புத்தகம். இது ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை வாழ வழிகாட்டும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் பீமாராவ் அம்பேத்கர் தனது தந்தையை இழந்தார். அதே ஆண்டில் பரோடாவின் மகாராஜா பீமாராவ் அம்பேத்கருக்கு உதவித்தொகை வழங்கினார். அது மட்டுமல்லாமல் மேல் படிப்பிற்காக அவரை அமெரிக்காவிற்கு அனுப்பினார். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் பீமாராவ் நியூயார்க் நகரத்தை அடைந்தார். அவரது வாழ்க்கையில் முதல் முறையாக பீமாராவ் ஒரு மகர் இனத்தை சேர்ந்தவர் என்று நினைக்கவில்லை. அவர் நன்றாக படித்து பட்டம் பெறுவதை குறிக்கோளாக கொண்டார். அது மட்டுமல்லாமல் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பண்டைய இந்தியாவின் வர்த்தகம் என்ற ஆய்விற்கு முதுகலை பட்டம் பெற்றார். பின்னர் இந்திய தேசிய பங்கு விகிதம் ஒரு வரலாற்று பகுப்பாய்வு என்ற தலைப்பில் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆய்வுக் கட்டுரை வெளியிட்டார். இதற்கு கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. பிறகு அமெரிக்காவிலிருந்து டாக்டர் அம்பேத்கர் பொருளாதாரம் மற்றும் சமூகவியல் படிக்க லண்டன் சென்றார். பரோடா அரசாங்கம் அவரது உதவித்தொகையை நிறுத்திவிட்டு அவரை திரும்பவும் நாட்டிற்கு அழைத்தது. பரோடாவின் மகாராஜா டாக்டர் அம்பேத்கரை தனது அரசியல் செயலாளராக நியமித்தார். ஆனால் அவர் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் என்பதால் யாரும் அவரிடமிருந்து உத்தரவுகளை எடுக்கவில்லை. அந்த சமயத்தில் அம்பேத்கர் ஒரு அதிகாரியிடம் சென்று, ஐயா, தயவு செய்து இந்த ஆவணத்தை படித்துவிட்டு கையொப்பமிடுங்கள் என்றார். அதற்கு அவர், நீ என்ன எனக்கு கட்டளை இடுகிறாயா? என்னால் கையொப்பம் இட முடியாது என்று மறுத்துவிட்டார். பீமாராவ் அம்பேத்கர் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கோலாப்பூரைச் சேர்ந்த சாகு மகாராஜாவின் உதவியுடன் திரும்பினார். அவர் ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அன்று மூக் நாயக், அதாவது குரல் எழுப்ப முடியாதவர்களின் தலைவர் என்ற வார செய்தித்தாளை தொடங்கினார். பீமாராவ் உரையாற்றிய தீண்டத்தகாதவர்களின் பல கூட்டங்களையும் மாநாடுகளையும் மகாராஜா ஏற்பாடு செய்தார். அம்பேத்கர் மக்களிடம், என் நண்பர்களே, நாம் இனி அனைவரும் பாதிக்கப்படக்கூடாது, இந்த போரை ஒன்றாக எதிர்த்து போராடுவோம் என்றார். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் போதுமான நிதி திரட்டிய பின்னர் தனது படிப்பை முடிக்க மீண்டும் லண்டனுக்கு சென்றார்.
அவர் ஒரு பாரிஸ்டர் ஆனார். அறிவியலில் முனைவர் பட்டமும் வென்றார். பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் சட்டம் பயின்றபோது தீண்டத்தகாதவர்களுக்கு கல்வியை மேம்படுத்தவும் மிகவும் முயன்றார். இந்த சமயத்தில் உயர்ஜாதி மக்கள் பயன்படுத்தும் தண்ணீரை குடிக்க அனுமதிக்கப்படவில்லை. மேலும் கோயில்களுக்குள் நுழையவும் அனுமதிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பாபா சாஹேப் அம்பேத்கர் தீண்டத்தகாத தன்மைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தீர்மானித்தார். அவர் பொது குடிநீர் வளங்களை திறக்க பொது அணிவகுப்புகளை தொடங்கி மகாத்தில் ஒரு சத்தியாகிரகத்தை வழிநடத்தினார். அம்பேத்கர் மக்களுக்கு அறிவுறுத்தினார், பொது குடிநீரை அனைவருக்கும் தர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் பாதிக்கப்படக்கூடாது. கோயில்களுக்குள் நுழைவதற்கான உரிமைக்கான போராட்டத்தையும் தொடங்கி நாசிக் நகரில் கலரம் கோயில் சத்தியாகிரகத்தை வழிநடத்தினார். கோயில்களுக்குள் நுழைய எங்களுக்கும் உரிமை உண்டு, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடுவோம் என்று மக்களுக்கு அறிவுறுத்தினார். அம்பேத்கர் லண்டனில் நடந்த மூன்று சுற்று அட்டவணை மாநாடுகளில் கலந்து கொண்டு தீண்டத்தகாதவர்களின் நலனுக்காக வலுக்கட்டாயமாக வாதிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் டாக்டர் அம்பேத்கர் கொங்கன் பிராந்தியத்தில்
அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சத்துவாச்சாரி காந்தி நகர் பகுதியில் அண்ணல் அம்பேத்கர் சமூக சேவை மக்கள் பாதுகாப்பு நல அமைப்பு சார்பாக சத்துவாச்சாரி காந்தி நகரில் கடந்த பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அண்ணல் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டன. அன்று பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு வேலூர் புதிய பஸ் நிலையம், வேலூர் பழைய பஸ் நிலையம், கோட்டை கோட்டை வெளி பின்புறம் அனைத்து முதியோர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காந்திநகர் சமுதாய கூடத்தில் ஸ்ரீபுரம் நாராயணி மருத்துவர்கள் மரு மருத்துவமனை மருத்துவர்கள் பங்கு பெற்று அனைவருக்கும் இலவச பொது மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், மூட்டு வலி, வயிற்று வலி, காய்ச்சல், இருமல் அனைத்திற்கும் இலவசமாக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், கரும்பலகை, பேஸ்ட், பிரஷ், பேனா, பென்சில், அகராதிகள், தேர்வட்டைகள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அனைத்தும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மற்றும் இன்று பிற்பகல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு முதியோர்களுக்கு மற்றும் ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்க உள்ள வழங்க உள்ளோம். அனைவரும் பயன்பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் எங்களுடன் பணிபுரிந்த அன்பு தோழர்கள், தம்பிகள் திராவிடன், லோகேஷ்.
விக்னேஷ், சந்துரு, ஹரி மற்றும் இருபதாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி அமலா ரேகன் மற்றும் சிவராஜ் அண்ணன் அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் சுந்தரேசன் அவர்கள், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கார்த்திகேயன் அவர்கள், சத்துவாச்சாரி காவல் நிலைய ஆய்வாளர் அவர்கள் அனைவரும் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் விஎம்பி அப்பு பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு முகாமை சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்றும் நன்றி மறவாத நாங்கள் துணையாக நிற்போம் என்று இந்த அமைப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் பீம்.